என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மிக குறிப்பாக பெற்றோர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட தனிப்பட்ட முறையிலே இடைபடுகிறார். நீங்கள் சேர்த்து வைக்கிற எந்த காரியமானாலும் அது உங்கள் பிள்ளைகளுக்கு, அதாவது உங்கள் சந்ததிகளுக்கு போய் சேரும் என்பதை நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். ஒருவேளை செல்வ செழிப்பை சேர்த்து வைப்பீர்கள் என்று சொன்னால் அதுதான் உங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் கடனை சேர்த்து வைப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பின்பாக அந்த கடனுக்கு அவர்கள் பிணையாளியாய் மாற்றப்படுவதையும் நாம் பார்க்க முடியும். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உணர்த்தி காட்டுகிற காரியம் என்ன? நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு எதை சேர்த்து வைக்கிறீர்கள்? மண்ணுக்குரியதை சேர்த்து வைக்கிறீர்களா அல்லது மகிமையானதை சேர்த்து வைக்கிறீர்களா என்பதை தான் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறார். Joshua வின் புத்தகத்தில் பதினான்காவது அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனத்தில், அந்நாளிலே மோசே, நீ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் உன் கால் மிதித்த தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றைக்கும் சுதந்திரமாய் இருக்க கடவது என்று சொல்லி ஆணையிட்டார். காலேப்பை குறித்து கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டதை கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றி வந்ததினால் கானான் தேசத்தை உனக்கும் உன் சந்ததிகளுக்கும் நான் தருகிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். காலேப் தன் குடும்பத்திற்காக சேர்த்து வைத்த காரியத்தை பாருங்கள். மகிமையான காரியத்தை சேர்த்து வைத்தார் அல்லவா? கானான், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானை காலேப் பெற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, அவருடைய சந்ததிகளும் பெற்றுக்கொண்டதை கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் எதை சேர்த்து வைக்கிறீர்கள் என்பதை யோசித்து பாருங்கள். மண்ணுக்குரிய காரியத்தை சேர்த்து வைக்கிறீர்களா அல்லது மகிமையானதை சேர்த்து வைக்கிறீர்களா என்பதை நிதானித்து பாருங்கள். அருமையான பெற்றோர்களே, இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் எதை சேர்த்து வைத்திருக்கிறீர்கள்? என் பிள்ளைக்காக நான் இத்தனை சவர நகையை சேர்த்து வச்சிருக்கிறேன், இத்தனை வீடை நான் சேர்த்து வைத்திருக்கிறேன், நாலு தலைமுறை வரையிலும் அவங்க உட்கார்ந்தே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி மார்த்தட்டி கொண்டிருக்கிறீர்களா? அவைகளெல்லாம் ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஏனென்றால் மண்ணுக்குரியதை தான் நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிறீர்கள். அவைகளை அவர்கள் பரலோகத்துக்கு கொண்டு வர முடியாது, நீங்களும் கொண்டு போக முடியாது. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட தனிப்பட்ட முறையில் இடைபடுகிறார். அழியாத அவருடைய கிருபையை சேர்த்து வையுங்கள். அவருடைய ஆச்சரியமான அந்த கிருபை உங்களை நடத்தும், உங்கள் தலைமுறைகளை கிருபை உள்ளவர்களாய் ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் நிறுத்த ஆரம்பிக்கும். பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.